Delhi அணிக்கு எதிரான போட்டியில் கொல்கத்தா வீரர் Harshit Rana ஆக்ரோஷம் காட்ட நினைத்து ஏமாற்றம் அடைந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் கிண்டல் செய்யப்பட்டு வருகிறது. IPL தொடரின் நாற்பத்தி ஏழாவது லீக் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய அந்த அணி கொல்கத்தா அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அந்த சூழ்நிலையில்தான் ஹர்ஷத் ராணாவின் சம்பவமும் அரங்கேறியுள்ளது. ஆட்டத்தின் ஏழாவது ஓவரில் Harshit Rana வீசிய பந்தில் அபிஷேக் போரல் ஸ்டம்புகள் பறக்க அவுட் ஆனார். இதனை கொண்டாட நினைத்த Harshit Rana வழக்கம் போல flying kiss கொடுக்க முயன்றார். ஆனால் திடீரென பழைய விஷயங்கள் நினைவுக்கு வந்து செல்ல அப்படியே கைகளை கட்டுப்படுத்திக் கொண்டு எதுவும் தெரியாதது போல் நகர்ந்து விட்டார். இதே சீசனில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியின் போது இரண்டு விக்கெட்டுகளை எடுத்த அவர் எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கு flying kiss கொடுத்து வம்பிற்கு இழுத்தார். குறிப்பாக மயங்க் அகர்வாலுக்கும் ஹர்ஷத் ராணாவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. இதற்காக நடவடிக்கை எடுத்த IPL நிர்வாகம் ராணாவுக்கு போட்டி வருமானத்தில் அறுபது சதவீத தொகையை அபராதமாக விதித்தது. மேலும் முதற்கட்ட எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இதனை மனதில் வைத்துக் கொண்டே அவர் அந்தர்பல்டி அடித்துள்ளார். இது குறித்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து வரும் நெட்டிசன்கள் பழசெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா என குறிப்பிட்டு கிண்டலடித்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, Harshit Rana போலவே டெல்லி அணியின் நிலைமையும் பரிதாபமாக இருந்தது. வழக்கமாக அதிரடி காட்டும் அந்த அணி கொல்கத்தா பந்துவீச்சில் சறுக்கியது. தொடக்க வீரர்கள் பிருத்திவிஷா பதிமூன்று ரன்களும் கடந்த போட்டியில் அதிரடி காட்டிய ஜேக் ஃப்ரேசர் பனிரெண்டு ரன்களையும் மட்டுமே எடுத்தனர். பின்னர் வந்த அபிஷேக் போரல் பதினெட்டு ரன்களிலும் ஷாய் ஹோப் ஆறு ரன்கள் என அடுத்தடுத்து வெளியேற கேப்டன் ரிஷப் பண்ட் முடிந்தவரை போராடினார். ஆனால் அவரின் பாஷாவும் பயனளிக்கவில்லை. இருபது பந்துகளை சந்தித்த அவர் இருபத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்து வருண் சக்கரவர்த்தியிடம் விக்கெட்டை பறிகொடுத்தார். இதனால் இருபது ஓவர்களில் அந்த அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து வெறும் நூற்றி ஐம்பத்தி மூன்று ரன்களை மட்டுமே எடுத்தது.